ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை அன்னவரயத்தால் பெற்ற அருட்பிரகாச வள்ளல் பெருமானே திவ்ய திருவடிகளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் இருபத்தி மூணாவது பாடலில் மண்ணாதி ஐம்பூத வகை இரண்டின் ஒன்று வடிவு வண்ணம் இயற்கை ஒரு வாழணு சக்தி இயலாய் கண் எனும் உணர்ச்சி செல்லா காட்சியவாய் நிற்ப கருதும் அவை உட்புறம் கீழ் மேற்பக்கம் நடுவில் நன்னி ஒரு மூன்று ஐந்து நாளோடு மூன்று எட்டாய் நவமாகி மூலத்தின் நவின்ற சக்திக்கெல்லாம் அன்னுறும் ஓர் ஆதார சக்தி கொடுத்து ஆடும் அடிப்பெருமை யார் அறிவார் அவரறியார் தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். மண்ணாதி ஐம்பூத வகை மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் பஞ்சபூத இயல் பற்றி திருவடிப்பெருமை இருபத்தி ரெண்டாம் பாடலில் நம் பெருமான் அருளியுள்ளார்கள். வகை இரண்டின் ஒன்று அண்டம், மற்றொன்று பிண்டம். ஒன்று வடிவு, கடவுள் வடிவு, கடவுள் வடிவு அருள், அருள் எனும் தயவு, அருளே நம் வடிவு, அருளே நம் இயல், அருளே நம் வடிவாம் என்ற சிவமே என்பார். அவரே ஆன்ம அணுவுள் ஒளி, ஒளிக்குள் ஒளியாக உள்ளார். ஆன்மாவின் இயற்கை குணம் ஜீவகாருண்யம். வண்ணம், வண்ணம் என்பது ஆகாயத்தில் வானவில்லாய் ஏழு வண்ணமாக உள்ளார். அதன் சாயலாக பிண்டத்தில் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை. மேலும் காமம், கோபம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம், கொலை இவை அறியாமையால் கருப்புத்திரை, பச்சைத்திரை, சிவப்புத்திரை, புன்மைத்திரை, கலப்புத்திரையாக உள்ளது. மேற்படி கூறிய யாவும் தேவர் கூறுவது போல் சுவை, ஒளி, உரு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிந்துவிட்டால் இவை யாவும் புரியும்.
இயற்கை ஒரு வாலணு சக்தி இயலாய். உரைநடை பகுதி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தில் மூணில் சிருஷ்டி நியாயம் எட்டு என்ற தலைப்பில் கடவுள் சமூகத்தில் பரம்பரையாய் உள்ள அணுக்கள் இயற்கை உண்மை கடவுளை அடைய ஆகாச வெளியில் உள்ள அனாதியான காற்று எல்லாம் எல்லாம் வல்ல வல்லவர் அருள் அவர் தனி சிவம் அவர் இயக்க தடையற்ற இயக்கமாக இந்த காற்று இயங்குகிறது, தனி சக்தி. ஆக அருளும் ஜோதியும் சேர்ந்து அருட்சக்தியாகிய ஆன்மணு உள் ஒளி ஒளிக்குள் ஒளியாய் உண்டாக்கியது ஒரு வாலணு. கடவுள் அணுவின் ஆற்றல் இயலாய் பிறப்பு எடுக்கிறது. கண் என்னும் உணர்ச்சியெல்லாம் செல்லா காட்சியவாய். கண் என்பது இந்திரியம், அது அறிவு கருவி கொண்டு உணர முடியாத காட்சி உடையதாய் உள்ளது உள்ளார் இயற்கை கடவுள். ஆனால் இந்த கண்ணால் காணலாம். எவ்வாறெனில் தனுக்கரண் ஆதிகள் தாம் கடந்து அனுபவமாகி உணமுணம் உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவத்துக்கு மேலாய் உள்ள உண்மை கடவுளை பொது உணர் உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றாது. பொது உணர்வு வந்தால் தோன்றும். பொது பொது உணர்வு பெற உளவு ரகசியம் தெரியணும். உளவினில் அறிந்தால் ஒழிய மற்ற அளவினின் அளவாம் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். ஆக உளவு தெரியாமல் இதனை அளக்க முடியாது. உளவு என்பது உ பிளஸ் ஆ பிளஸ் உ. ஆக ரெண்டு என்பது தமிழெழுத்தில் உகரம், காற்று இயக்கம். எட்டு என்பது தமிழெழுத்தில் அகரம், ஒளி இயக்கம். இதனை ஐயா எட்டும் இரண்டும் இயல் முதற் படியென அட்ட நின்று, அதாவது நெருங்கி நின்று அருள் புரியும் இயற்கை உண்மை கடவுள் என்கிறார். ஆக இரண்டாகிய உகரமாகிய காற்றின் இயக்கமாகிய மனம் எண்ணுவது, நினைப்பது, கருதுவது, செயல்படுவது இதன் வேலை. இந்த காற்றின் இயக்கமாகிய மனம் இயற்கை ஆன்மா குணம், இயற்கை ஆன்மாவின் குணமாகிய ஜீவகாருண்யம். இந்த குணம் ஆன்மாவில் அவரவர் செய்த நற்செயலுக்கு ஏற்ப அருட்சக்தி இந்த ஆன்ம அறிவுடன் பிறக்கும் பொழுதே பொருத்துகிறது. ஆன்ம அறிவு இருந்தால் பிறரின் துன்பம் கண்டபோதே கண்ணீர்க்குரிய கண்ணோட்டமாக தயவு பெருகும். உடனே காற்றின் இயக்கமாகிய கல்லாய மனம் கயற கரையும். கல்லாய மனம் கரைந்தவுடனே ஜீவனில் நம்மை போன்றுதான் அந்த உயிரும் ஜீவித்து வாழ்கிறது என்ற உயிர்ணர்வு வந்தவுடன் ஆன்ம அணு ஒருமை உணர்வில் நிகழும். இப்போ உயிர் உயிரின் முதல் துன்பம் பசி. நீ நீக்க நீக்க உனக்கு ஆற்றல் கூடும். இதனை ஜீவகாருண்ய ஒழுக்கம் எட்டாம் பத்தியில் பதிவு செய்கின்றார் நம் ஐயா. இவ்வாறு செயல்பட நம் ஐயா என் கண்ணீர் கலந்தான் என்கின்றார்.
மேலும் நிற்ப கருதும் அவை உட்புறம் கீழ் மேற்பக்கம் நடுவில் நன்னி. நன்னி என்பது நெருங்குவது. நீ அறமிராது உழைத்து நீ தேடிய பொய்ப்பொருளை உன் குடும்ப தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை கார், பங்களா, சொத்து, நகை, நட்டு என அழியும் பொருளை வாங்கி உரிமையாக்காமல் அழியா பொருளாகிய மெய்ப்பொருளை பெற அழியும் பொருளை கொண்டு எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளை பசிபியை போக்கி உரிமையான அழியும் பொருளை உடைமையாக்கி அழியா பொருளாக்க தினசரி தடைபடாது காலம் உள்ளவரை கொள்கையாக கொண்டு நீ உயிர்கருணை செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் கூடும். இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்ம ஒளியுடன் கூட்டும். ஆன்ம ஒளி பிரகாசத்துள் பிரகாசம் பொருந்து நிற்கும் பொழுது ஆன்ம ஒளியுடன் அருள் வந் அருளொளியாகிய இறைவனின் தயவு பேராற்றல் வந்து கூடும் இடம் பட்டி மண்டபம் எனும் பகர வடிவ குழிவாகிய புருவமத்தி. இதனை அகவலில் எட்டும் இரண்டும் அறிவித்து என் தன்னை பட்டி மண்டபத்தில் பதித்த மெய் தந்தையே என்பார். எட்டு கூட்டல் ரெண்டு பத்து, பத்து என் தமிழெழுத்தில் யா எனும் புருவமத்தியாகும். இந்த இடத்தை ஐயா ஐயாயிரத்தி ஐநூற்றி பத்தாம் பாடலில் கையறவில்லாத நடு கண் பருவ பூட்டு கண்டுகளி கொண்டு திறந்துண்டு நடு நாட்டு என்பார்கள். அதனை நாம் நெருங்க ஒரு மூன்று ஐந்து, ஒரு மூன்று ஐந்து, மூன்று ஐந்து பதினஞ்சு, ஒன்று கூட்டினால் பதினாறு. ஆக ஞானத்தில் ஞானம் பெற்று நாளோடு நாளோடு என்பது உறுதி பொருளாகிய ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலையறிந்த அம்மையமாக இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் பற்றி மூன்று எட்டாய் மூன்று எட்டு இருபத்தி நாலு ஆன்ம தத்துவம் கடக்கின்ற போது நவமாகி புதிதாக ஒம்பது இடங்களில் கூடும். அது அண்டம் நாலு, பிண்டம் நாலு, பரமாகாசம் மின்னலிடி, சிதாகாசம் விந்து நாதம் கூட மூலத்தின் நவீன்ற சக்தி ஆன்மாவின் இயற்கை குணம் ஜீவகாருண்யம் எனும் தயவு ஆற்றல் அன்னுறும் நெருங்கி நின்று ஆதார சக்தி கொடுத்தது இயற்கை உண்மை கடவுள். அவர் இயக்க எல்லாம் இயங்குகிறது. அந்த அடிப்பெருமை, அந்த பேரொளியின் பெருமையை யார் அறிவார்? நம் ஐயா மட்டுமே அறிவார். காரணம், என்னை ஏறா நிலைமைச்சை ஏற்றியது தயவது. இப்போது என் அறிவு அண்டாண்டம் கடந்து செல்கிறது. மேலும் அண்டக்கோடி முழுவதும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போல அவற்றின் உள்ள செய்தியே என்கின்றார் நம் ஐயா. அவர் அறிவார். நம் எந்த ஆன்மா நம் பரிபூரண அருளை பெற்று கடவுள் நிலையறிந்த அம்மயமானதை அவர் அறிவார் என கடவுள் ஆண், ஆன்மா பெண் என தோழியிடம் உரைப்பதாக நம் பெருமான் பதிவு செய்கின்றார். ஆக நாமும் பெருமான் கூறியபடி பாடுபட்டால் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்று நம் பெருமான் நமக்கு சத்தியம் செய்து கூறுகிறார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.